பாப்லோ பார்க்ல தனியா உட்காந்து மற்றவங்கள பார்த்துட்டு இருப்பாரு. ஒரே நல்ல ஜாப்ல இருப்பாரு, அழகான வீடு இருக்கும், ஒரு பெரிய கார் இருக்கும், பெரிய ப்ராஜெக்ட்ல சைன் பண்ணியிருப்பாரு இன்னும் அதிகமா அச்சீவ் பண்றதுக்கு. அவருக்குள்ள ஒரு திருப்தியே இருக்காது, சந்தோஷமே இருக்காது. ஃபைனலா நம்ம ரொம்ப ஹாப்பியா இருப்போம்னு அவரு நினைப்பாரு. அங்க ஒரு ஓல்டு லேடி வருவாங்க. அவங்க பக்கத்துல இருக்க புறாக்களுக்கு பிரெட் கிரம்ஸ ஹாப்பியா தூவிட்டு இருப்பாங்க. அதை பார்த்த பாப்லோ எப்படி இவங்க இவ்வளோ சின்ன விஷயத்துக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க அப்படின்னு நினைப்பாரு. அவரை நினைச்சு அவருக்கே ரொம்ப வெக்கமா இருக்கும், ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. அப்ப அதை அந்த பாட்டி பார்த்துருவாங்க. நமக்கு வாழ்க்கையில கோல்ஸ் இருக்கிறது ரொம்ப முக்கியம்தான், அதை உடனே முடிக்கணுங்கிறது முக்கியம் இல்லை. எது ரொம்ப முக்கியம்னா அந்த ஜேர்னியை நம்ம ரொம்ப என்ஜாய் பண்ணணும். ஒவ்வொரு மொமெண்ட்ஸையும் நம்மளுக்கு பிடிச்சவங்க கிட்ட ஷேர் பண்ணணும். நம்ம நாளைக்கு நாளைக்குன்னு ஓடிட்டே இருக்கிறதுல இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நடக்கிற நிறைய அற்புதங்களை என்ஜாய் பண்ணாமே விட்டுடுறோம். அந்த பாட்டி சொல்லுவாங்க, இப்ப நான் இங்க இருக்கிற தருணத்தை ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன்னு. இப்ப பாப்லோ புரிஞ்சுக்குவாரு, நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு தருணத்தையும் என்ஜாய் பண்ணணும்னு. பாய், thanks for வாட்சிங்.